நான்சி, முதல் உணவை நீ ஏற்கனவே யோசிச்சிட்டியா? சரி, பார்க்கலாம். வாவ், இது பாஸ்தா. இது சமைக்க பல வழிகள் உள்ளதால் இது ஒரு சிறந்த உணவு. சரி பிரிட்னி, ஏதேனும் யோசனைகள் உள்ளதா? ஓ ஓ, கவனமாக.
இந்த வேகத்துல உங்க பாஸ்தா எல்லாம் தரையில முடியும். ஓ, இப்போ நாங்க கொஞ்சம் காத்திருக்கணும். ஆனா பிரிட்னி அதை தெரியாதது போல தெரியுது. அவ என்ன பண்ண போறா? அடடா, அவள் புல்வெளியை வெட்டுவது போல பாஸ்தாவை வெட்ட விரும்புகிறாள். என்ன ஒரு பயங்கரம்! ஆம் பாட்டி, அதை எப்படி செய்வது என்று அவளுக்கு காட்ட வேண்டும். அதுதான், கொஞ்சம் பொறுமை. பாஸ்தா தயார். அருமை. ஆம், இதை பாஸ்தா என்று அழைக்கிறார்களா? இல்லை, இது போதாது. இந்த பாஸ்தாவை எடுத்து எறிந்து விடுவோம். அதுதான் அது இருக்க வேண்டிய இடம். இப்போது உண்மையான நிபுணர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். நாங்கள் சிறிது மாவு, ஒரு முட்டை, ஒரு சிட்டிகை உப்பு எடுக்கிறோம். இப்போது ரகசியமான பொருள் ஹூம். இப்போது எங்கள் மாவு ஒரு வினோதமான நிறத்தை பெறும். இந்த அழகை பாருங்கள், சிறந்தது. இப்பொழுது மாவை மூடி காத்திருக்கிறோம். உண்மையான படைப்புகள் நேரம் எடுக்கின்றன. சமையலின் போது காத்திருப்பது இன்னும் ஒரு துன்பம். ஓ, எவ்வளவு சலிப்பு! ஓ, இதோ டைமர். சரி, அடுத்தது என்ன? சமையலர், மாவை ரோலரால் உருட்டுங்கள். உஃப், இது ஒரு எளிய வேலை அல்ல. ஹே, என்ன நடந்தது? உங்கள் முகத்தை அழுக்காக்கி விட்டீர்கள். ஹூம், அது நல்லதா? ஷுபஸ், நமது கலைப்பாடத்தை தொடர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. நூடுல்ஸை வெட்டி கொஞ்சம் கூடுதல் மாவு சேர்ப்போம். அதுவே சிறப்பு. என் நூடுல்ஸ் பானையில் போக தயாராக உள்ளன. ஓ திரு ஆக்டோபஸ், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆம், உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. ஓஹோ, இந்த ஆக்டோபஸஸ் எனக்கு சரியாக பொருந்தும். அதை ஒரு வாணலியில் வறுக்கவும், கொஞ்சம் கிரீம் சேர்க்கவும். இப்போது எங்கள் சாம்பல் நிற பாஸ்தாவை சேர்க்கவும். மம்மாமியா, இது ஒரு கலைப்பணி. சேவை மட்டும் மீதம் உள்ளது. இந்த அதிசயத்தை பாருங்கள். எனக்கு பாராட்டுக்கள். மூவா ஹூ ஓ க க க கெச்சப்.
பிரிட்னி, நீ என்ன பண்றாய்? அவளது பாஸ்தா கெட்டியாகிவிட்டது போல தெரிகிறது. ஆனால் அவளுக்கு ஒரு யோசனை இருக்கிறது. உடனடி நூடுல்ஸ் எப்போதும் விரைவாகவும் சுவையாகவும் இருக்கும். ஆனால் இந்த நூடுல்ஸ் பாட்டி மற்றும் சமையல்காரரின் பாஸ்தாவை விட சுவையாக இருக்கும். இப்பொழுது நாமே தெரிந்து கொள்வோம். நன்சி, உணவுகளை சுவைக்க நேரம் வந்துவிட்டது.
ஓஹோ, இந்த பாஸ்தா விசித்திரமாக இருக்கிறது. இப்போது அதை முயற்சிப்போம். காத்திருங்கள், இவை ஒக்டோபஸ்களா? சுவாரஸ்யமாக இருக்கிறது. என்ன ஒரு பயங்கரம்! இது வெறுக்கத்தக்கது. சரி, இந்த பாஸ்தா அதிகமாக சுவையாக இருக்கிறது. இப்போது அதன் சுவையை முயற்சிப்போம்.
ஓ, என் பிடித்த கேட்சப். ஆம், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு வேட்பாளர் இருக்கிறார். ஓ, இது என் பிடித்த காரமான நூடுல்ஸ். ஓ, இப்போது அதை முயற்சிப்போம். வாவ்!
என்ன ருசி! யாரிடமாவது ஒரு கண்ணாடி தண்ணீர் இருக்கிறதா? இது உண்மையில் காரமாக இருக்கிறது. ஓ, நான் சீராக இருக்கிறேன். ஆனால் இது சூப்பராக இருந்தது. இதுதான் வெற்றியாளர்.
வாவ் பிரிட்னி, உன் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். சில நேரங்களில் வெல்ல அதிகம் செய்ய வேண்டியதில்லை. சரி, இங்கே என்ன இருக்கிறது? சிப்ஸ். நிச்சயமாக சிப்ஸ் யாருக்கு திடுக்கமில்லை. இப்போது எங்கள் பங்கேற்பாளர்களில் யார் சிறந்த உணவை குக்கிங் செய்தார்கள் என்பதை நாங்கள் கண்டுபிடிக்கப் போகிறோம்.
பிரிட்னி, நீ என்ன செய்கிறாய்? இப்போது பாட்டி உனக்கு எல்லாவற்றையும் காட்டுவார். உரிய கத்தியை பயன்படுத்தி உருளைக்கிழங்கை எளிதாக உரிக்கலாம். இப்போது நாங்கள் உருளைக்கிழங்கை இவ்வாறு நறுக்குகிறோம். எங்கள் அடுப்பை இயக்குகிறோம். எங்கள் சிப்ஸ் நன்றாக பொரிக்க எண்ணெயை குறைவாக விடமாட்டோம். பாரு பிரிட்னி, எதுவும் சிக்கலானது இல்லை.
சரி, இப்போது அதை முயற்சிப்போம்.
ஹவுஸ். ஓ, அது உருளைக்கிழங்கு தோல்களின் மழையா? பிரிட்னி, நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த உருளைக்கிழங்கு சரியாக தோல் சீவப்படவில்லை.
இது நான் நினைத்ததிலிருந்து கூட எளிதானது. அருமை. ஆம், நான் உண்மையான நிபுணன். இப்போ இப்படி பாட்டி எண்ணெய் சேமிக்க வேண்டாம் என்றார். எனக்கு நினைவிருக்கிறது. ஆஃப், அதுவல்ல.
என்ன, நீ கொஞ்சம் குழப்பமாய் போயிட்டியா பிரிட்னி? பாட்டி எவ்வளவு சுத்தமான சிப்ஸ் செய்தார் பாரு. சமையல்காரர் என்ன செய்கிறாரு? வாவ், உனக்கு பீட்டா ஏன் தேவை?
நீங்கள் இது போன்ற சிப்ஸ்களை வேறு எங்கும் பார்த்திருக்க மாட்டீர்கள். இது எனது தனிப்பட்ட சமையல் முறை. இதோ நன்றாக பொரிக்கிறோம், மொறுமொறுப்பாக இருக்கும் வரை. மேலும் கேக்கின் மேல் செர்ரி போல இது எனது கையெழுத்து சாஸ். ஒரு உண்மையான சமையல்காரர் தீயுடன் வேலை செய்ய பயப்பட மாட்டார். இந்த சீரமைப்பை பாருங்கள், அருமை. ஆனால் எல்லாவற்றையும் அல்ல. இறுதியாக எலுமிச்சை துண்டுகளை காற்றில் வெட்ட வேண்டும். தயார், சாப்பிட தயாராகுங்கள்.
ஓ, இந்த வாசனை என்ன? பிரிட்னி, உன் சிப்ஸ். ஓ இல்ல, பிரிட்னியின் எல்லா சிப்ஸும் கருகிவிட்டது. இப்போது அவள் என்ன செய்ய வேண்டும்? ஆனால் இதற்கு ஏதாவது வழி இருக்க வேண்டும். சீஸ் பொடி. இது எரிந்த சிப்ஸின் சுவையை மறைக்கலாம், அதே நேரத்துல கருப்பு நிறத்தையும் மறைக்கலாம். என்ன ஒரு அற்புதமான யோசனை பிரிட்னி. பாட்டியின் சிப்ஸும் தயாராகிவிட்டது. சரி, சுவைக்கு நேரமா?
வாவ், ரொம்ப சிப்ஸ். இது ஒரு விதமான விடுமுறை. இவற்றுடன் தொடங்கலாம். இவை வேடிக்கையாக இருக்கின்றன. மற்றும் அஃக், இது என்ன சுவை? அது அருவருப்பாக இருக்கிறது. தெரியும், இதை முயற்சிப்போம்.
அருமையான குருட்டு. வாவ், இந்த சிப்ஸ் மிகவும் வித்தியாசமானவை. எவ்வளவு சீஸ் இருக்கிறது! மேலானது, மேலானது. ஆனால் இந்த சிப்ஸ்கள் இன்னும் சிறந்தவை. ஆம், இதுதான் வெற்றியாளர்.
வாவ், பாட்டி நன்றாக வெற்றி பெற்றார். இந்த சுற்றில எதை எதிர்பார்க்கிறோம் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. பார்க்கலாம். வாவ், இது ஒரு கேக். கேக் ரொம்ப சுவையா இருக்குது. எனக்கு அதை சமைக்கிறது எளிதல்ல. நம்மளுடைய வீரர்கள் இந்த சவாலுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு நம்புறேன். வாவ், எத்தனை பொருட்கள்! பிரிட்னி தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறா.
பார்த்து கற்றுக்கொள் பேத்தி. முதலில் நாங்கள் கிரீமை எடுக்கிறோம். அதை கேக்கின் மீது இப்படி வைக்கிறோம். இப்போது கிரீமை கேக்கின் முழுவதும் சமமாக பரப்புவதற்காக ஸ்பேடுலாவால் தடவுகிறோம். மற்ற கேக்குகளுக்கும் இதே போல செய்கிறோம். அவற்றை ஒன்றின் மேல் ஒன்றாக குவிக்கிறோம், விளிம்புகளை மறக்காமல். இதோ இது போல ஒரு இதய வடிவ மோல்டை எடுக்கிறோம். இப்பொழுது மிகவும் சுவாரஸ்யமான பகுதி. நமது கேக்கை சாக்லேட் உதவியுடன் அலங்கரிக்கிறோம். ஓ ஓ, அது எங்கே போனது? ஓ சரி, இதோ உனக்கு பிடித்த சாக்லேட். நாங்கள் எங்கே இருந்தோம்? ஓ ஆம், நாங்கள் எங்கள் கேக்கை அலங்கரிக்கிறோம். சாக்லேட்டுகளை பக்கத்தில் மற்றும் மேல் இனிப்பு டிராஜிகளுடன் அலங்கரிக்கவும். நிறங்கள் அதிகமாக இருந்தால் அது சிறந்தது. சரி, இதோ கேக் தயார். ஒரே பாட்டியுடன் எவ்வளவு அழகான கேக் தயாராகியுள்ளது.
என்ன செய்கிறார் நம் சமையல்காரர்?
பேஸ்ட்ரி செஃப் ஆக இருப்பது ஒரு சிறப்பு திறமை மற்றும் என் கேக்குகள் கலைப்பணிகள். இப்போது என் உணவகத்தில் எப்படிப்பட்ட கேக் தயாரிக்கப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இதை நான் சம்மர் ரெயின்போ என்று அழைக்கிறேன். பூம், அதுதான். ஓ, நான் மறந்துவிட்டேன். எனக்கு அது தேவைப்பட்டது. சரி, இறுதி தொடுதல். அற்புதமான கேக்கை அலங்கரிக்கிறேன். தயார். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நீங்கள் இதுவரை பார்த்ததில் சிறந்தது இதுதான். இருக்கு.
வாவ், இத்தனை அழகை பார்த்து பாட்டியும் மகிழ்ச்சி அடைகிறார். அருமையான வேலை சமையல்காரர். உங்க கேக் எப்படி இருக்குது பிரிட்டனி? ஓ ஓ, அமைதியாக இரு. ஏழை கேக்குக்கு என்ன செய்தாய்? பிரிட்டனி எப்போதும் போல துல்லியத்துடன் பிரகாசிக்கவில்லை. முக்கியமானது அவள் முயற்சிக்கிறாள் இல்லையா? சிறப்பு. இது ஒரு சிறிய விஷயம். இப்போது இந்த கேக்கை சரியாக அலங்கரிப்போம். இந்த மேல்பூச்சை நன்றாக பரப்புவோம். இப்படி இது குளிர்ந்த நிறமுள்ள குலேசாக மாறியது. இதை இங்கே நிரப்புவோம்.
வாய்லா!
வாவ், இது மிகவும் அற்புதமாக இருந்தது. கேக் உண்மையில் நல்லதாக தெரிகிறது. ஆனால் அதுவே அனைத்தும் அல்ல போல. பிரிட்டனி கேக்கின் ஓரங்களில் கிரீமை சேர்க்கிறார். சூப்பர். சரி, நமது ஹீரோக்களின் கேக்குகள் தயாராக உள்ளன.
வாவ், இது என் பிறந்த நாளை போல இருக்கிறது. ஒரே நேரத்தில் 3 கேக்குகள். இதிலிருந்து ஒரு துண்டு சுவைக்கலாம். ஓ, இது ரொம்ப சுவையா இருக்கணும். பார்க்கலாம். அற்புதம். ஆனால் மீதியை முயற்சிக்க வேண்டும். ஹூம், இதன் நிறம் எனக்கு பிடிக்கும். முயற்சிப்போம்.
பார்க்கலாம். மோசமில்லை. இறுதியாக கடைசி போட்டியாளர். எத்தனை நிறங்கள் உள்ளன! வாவ், இவை எனது பிடித்த டிராஜீஸ். ஓ லா லா, ஆம், இது மிகவும் சுவையாகவும் இருக்கிறது. எதை தேர்வு செய்வது? சரி, வானவில் கேக் வெற்றியாளர்.
எங்கள் சமையல்காரருக்கு வாழ்த்துக்கள். மற்றும் கடைசி சுற்று. வாவ், இது சூடான சாக்லேட். உங்களுக்கு சூடான சாக்லேட் பிடிக்குமா? உங்களின் பிடித்த பானம் என்ன? உங்கள் விருப்பங்களை கருத்துக்களில் எழுதுங்கள் மற்றும் அடுத்த வீடியோவில் எங்கள் ஹீரோக்கள் உங்களின் பிடித்த பானத்தை தயாரிக்கலாம்.
ஓ, சில சாக்லேட் மற்றும் காக்கா பொடியை சேர்ப்போம். அங்கே ஒரு சாக்லேட் பார் வச்சிருக்கிறோம். அருமை. இப்போது சூடான சாக்லேட்டை நன்றாக கலக்கி அதை சிறந்த குவளையிலிருந்து குடிக்க வேண்டும். அதுதான்.
ஓ, இது எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. ஆனால் இது சமையல்காரருக்கு மிகவும் எளிதாக தோன்றுகிறது. இப்போது மிகவும் சுவையான ஹாட் சாக்லேட் எப்படி தயாரிக்கப்படுகிறது என்பதை நீங்க பார்ப்பீர்கள். ஒரு கரண்டி கிரீம் சேர்க்கவும்.
இப்போது சில மார்ஷ்மெல்லோக்கள், மேலும் சின்னமன்.
என்ன அழகு! பிரிட்டனி என்ன செய்கிறாள்? ஆஹா, அவளுக்கு தனது ஹாட் சாக்லேட்டை அலங்கரிக்க ஒரு யோசனை இருப்பது போல தெரிகிறது. விப்ட் கிரீம் மோசமில்லை. Wow, chocolate syrup மற்றும் டீ ராஜீஸ். Her software with hot chocolate cookie colors இனிப்பு ஸ்ட்ராஸ் கொண்டு அலங்கரிக்கிறார். என்ன ஒரு அழகான பானம்! நன்றாக செய்தாய் பிரிட்டனி. நன்றாகவே. எங்கள் அனைத்து வீரர்களும் தங்கள் ஹாட் சாக்லேட் தயாரிப்பில் பங்கேற்றுள்ளனர்.
வாவ், யாராவது இதை முதலில் முயற்சிக்க விரும்புகிறார்களா?
என்ன ஒரு செறிந்த சுவை! அருமை. இப்போது இத, ஓ, என்ன ஒரு குவளை பாட்டி! இது ரொம்ப அழகா இருக்கு. முயற்சிக்க வேண்டியதுதான். உஃப், ஆம், அவ்வளவாக நல்லதில்லை. மற்றும் எங்கள் கடைசி பங்கேற்பாளர். இது குளிர்ச்சியாக தெரிகிறது. இதை முயற்சிப்போம்.
சரி, சராசரி. ஆம், யார் வென்றார் என்று எனக்கு தெரியும். இந்த பானம்.
பிரிட்டனி பங்கேற்பாளர்களும் சிறந்தவர்கள். இந்த
நிறுத்து. ருத்துமுறையில் இனிப்புகள் இல்லை. ஓ, அனைவருக்கும் அது என்ன? ஓ, அது மிகவும் மோசமானது. விபத்தின் பிறகா? வா வா, சீக்கிரம். என்ன? யாரை கொண்டு வந்தீர்கள்? ஓ இல்லை, என் சகோதரர். என்ன பிரச்சனை? எல்லா பொருட்களும் மோசமா? ஓ கொடுமை, நீ எனது பணத்தை மெய்யாக எடுத்தே விட்டாய்.
அது பச்சை
நான்சி,
உனக்காக ஒரு கிண்டல்.
நான் சும்மா ஒரு கும்பல் அழுக்கு. வாங்க நண்பர்களே.
ஓ சகோதரா, நன்றி. இது உண்மையில் அதிசயமாக இருக்கு. உலகிலே சிறந்த சகோதரன். சூப்பர்.
டாக்டர்.
ஆஹா, என்ன சிறந்த நாள்!
நிறுத்து. அது உன் கையில என்ன இருக்கு? இனிப்பு. நெருக்கமாக பார்ப்போம். அப்பா இல்லை. அவளும் என் செய்வதை பிடித்துக் கொள்ள முடிஞ்சுகிறாளே. ஹூம், அவன் என் சிப்ஸையும் எடுத்து விடுவாள். ஆனாலும் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அப்பாவுக்கு முடியாது, ஆனால் நான் ஒரு நர்ஸ் என்பதால. ஹூம், ஆஹா, இது ஜேபிள் இர்ஸ்கே. ஹே அழகே, நான் உங்களை கூட்டாளி. நினைவிருக்குதா? நாம் ஒன்றாக படித்தோம். நான் உங்களை மாற்றுவதற்கு வந்துள்ளேன். நல்ல ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். Bye bye. ஆம், வீட்டுக்கு போ. ஹூம், ஆ, ஓ, இல்லை. ஆம், அப்பாவுக்கு அனுமதி கிடையாது. அத போ.
அருமை, ஒரு முழு பெட்டி கண்டி.
ஹே,
நான் உனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்தேன்.
உனக்காக ஒரு முழு பாட்டில்
சிப்ஸும் கொண்டு வந்தேன். ஓ, ஆரஞ்சு சீரம் என்று நான் அறிந்தேன். ருசியாக இருக்கிறது. எவ்வளவு சுவையாக. அஹே சக உயிரி, நீ என்ன செய்கிறாய்? ஓ, நான் உன்னை தேடும். நான் உன்னை முற்றிலும் வென்று விடுவேன்.
ஐயோ, என்ன செய்யறது?
அதை சாப்பிடாதே.
அருவருப்பு.
வலி என் தலை நறுகிறது.
ஓ, இல்ல.
இனிப்புகளை கொடு. ஆஃப், நான் எல்லாத்தையும் கொஞ்சம் செய்யலாமா? என்ன நடக்குது?
நான் திரும்பி
டாக்டர், என் தலை வலிக்கிறது என்று காண முடியவில்லையா? தயவு செய்து எனக்கு உதவவும்.
ஆமா, கண்டிப்பா.
என் மருத்துவர் வழக்கில் ஏதோ ஒன்றை கண்டுபிடித்ததற்கு நன்றி.
ஓ ஓ, இந்த மிட்டாயத்தை கொள் என நினைக்கிறேன். ஓ, மிகவும் நன்றி. நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள். அந்த என்ன? இது மாத்திரை அல்ல, அது ஸ்கிடில். என்ன, நீ எதை எடுத்திருக்கிறாய்?
அப்படி எவ்வித அமைப்பும்
அன்ரிகோ. நீங்கள் கண்டு கூட கல்பிக்க முடியாது. அவர் எனக்கு பரிசு கொடுத்தார், மாத்திரை அல்ல. நீங்கள் சரியா? உங்களுக்கு புரியவில்லை? நீங்கள் அதை இங்கே கொண்டு வர முடியாது. பா, நானா முதலில் போகலாமா? பா, நன்றி. நான் இங்கே இல்லை. ஏ ஏ, வணக்கம். நான் உள்ள போகிறேன். சாக்கடை இல்லை. என்ன அது? என்ன? ஒரு ஸ்கிட்டில்ஸ் பாதை. கிடார் இசையோ வீல் செயர். நீங்கள் சர்க்கரை இனிப்பு அல்லது ஏதேனும் கொண்டு செய்யப்பட்டவரா? என்ன? உங்கள் இனிப்புகளை உடன் மருத்துவமனையை விட்டு வெளியே போங்கள். ஓ இல்லை, ஓர் நிமிடம். அது சுமார் பாவற்றதாக உள்ளது. உன்னோட என்ன சிப்ஸ் கொடுங்கள். அதை மறைக்காதே. ஓ, மக்கம் செல்லமே.
அந்திய ஒரு நல்ல நாள்.
என்ன நடக்கிறது? ஓ, நீ உயிரோடா? ஓ, உனக்கு தவறா இருக்கிறதா? வார்டுக்கு திரும்பி
ஆனால் மருத்துவரிடம் சொல்ல மறக்க வேண்டாம்.
என்ன? ஹே, நான் உங்களுக்கு உதவலாமா? ஹே, நீ ஓகேவா? ஓ my, நீதான் சுல்தான்.
ஓ, நீங்கள் வருவதாக எனக்கு எப்படி தெரிவிக்கப்பட்டது? நன்றி இதற்கு. எவ்வளவு அருமை. ஹே, ஓ ஓ, இல்லை, நீங்கள் மிகவும் நல்லவராக இருக்கிறீர்கள்.
என் மனைவியை தேர்வு செய்ய வந்தேன். உன்னை மிகவும் விரும்புகிறேன்.
ஹலோ, நான் தான் அப்பா, உன் அண்ணன். உடை, அதை பாரு. உனக்கென்று என்னிடம் ஏதோ ஒன்றுள்ளது. பணம் அல்ல, ஆனால் இனிப்புகள்.
ஆமா.
அல்லவயர், நிறுத்து. என்ன? இனிப்புகள் அனுமதிக்கப்படவில்லை. ஓ ஆம், எல்லாவற்றுக்கும் இங்கே கொஞ்சம் வலிக்கிறது. ஆனால் நீங்கள் எனக்கு இனிப்புகளை கையளிக்க வேண்டும். ஓ, நான் என் இனிப்புகளை அவளை தர வேண்டுமா? கெட்ட கொள்கை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நான் என்னுடைய ஸ்கிட்டில்ஸை மறைக்கப் போகிறேன். அப்போதான் நர்ஸ் காண மாட்டாள். ருசியானது. இது மிகவும் எளிமையானது. அப்படித்தான் பிரமானந்தமானது இல்லையா? நர்ஸை தாண்டி போவோம். அதை மீண்டும் கொடு. இருங்கள், உங்களிடம் என்ன இருக்கிறது? உங்களுக்கு கையில் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கிறதா? அதில் என்ன பிரச்சனை?
மன்னிக்கவும், சித்தமாக முடியவில்லையா?
விரைந்து செய்யுங்கள். Oof, my and always then. That weekend. Oh, num don't quit again. Ha, கிண்டல். நேரம் ஒரு. நீ ஏன் கத்துகிறாய்? ஆஹா, மறுபடியும் கேள். அது காண்டி, புரிந்ததா? உள்ள போவோம். அது சூப்பர். சிட்டியல்ஸ்.
யார் முதலில் வரச் செய்கிறார்கள் என்று பார்ப்போம். ஆம், நான் முதலில் இருக்கின்றேன். இதை திறக்கிறேன். ஓ, ருசியான சாக்லேட். என்ன பிரச்சனை? இது மிகவும் மென்மையானது. இதனால் என்ன செய்யலாம்? எனக்கு புரிதல் கிடைத்தது. இது குளிர் நிலையில் இருக்க வேண்டும். ஆகவே முதலில் பாக்கெட் வெட்டுகிறேன். இந்த பணியை செய்யலாம். இதை பாருங்கள், பாருங்கள். நான் ஐஸிற்கு மேல் சாக்லேட்டை பிழிவேன். சாக்லேட் சுவையான இதயத்தை கொள்வேன்.
இது வேலையாக வந்துள்ளது. எப்படி குளிர்ச்சியாக உள்ளது பாருங்கள். அற்புதமான யோசனை. நாம் இதை புசிக்க வேண்டும். ருசி, உங்கள் நிலை என்ன?
ஓ, எனக்கும் ஒரு சாக்லேட் பார் இருக்கிறது. சூப்பர். ஆனால் இது உறைந்துள்ளது. ஏதோ ஒரு முறையிலும் இதை கடித்துக் கொள்ள முடியாது அல்லது இதனை நக்கவும் முடியாது. கூசிட்டேரி முட்டாள் சாக்லேட். இது வேலை செய்யாது.
நான் இதை பிழிந்து விழுங்கி விடுவேன். நான் வித்தியாசமான வடிவங்களை உருவாக்குவேன். உதாரணமாக ஒரு பூ.
ஓ,
என்ன அழகா! சரி, எவ்வளவு ருசியாக இருக்கிறது. ஒரு இனிப்பான சாக்லேட் பூ உங்கள் தேவையை பூர்த்தி செய்யும்.
பார்ப்போம். நூடுல்ஸ், இது சுவையாக இருக்கு. இதை இப்போ சாப்பிடப் போகிறேன். வாட்? ஓ, இது என்ன? இது உறைந்தது. அட வாவ்! இல்ல, இது கடிக்காது. இது மரம். என்னை பற்றி என்ன? ருசியான சுவை. இதுவே தேவை. மிக ருசி. அந்த முன்னணி நூடுல்ஸ் அருமையாக இருக்கின்றன. எல்லாவற்றையும் தின்னுகிறேன். நோம் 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 நோம். நான் நிறைந்து விட்டேன்.
ஓ, நான் தீயில் இருக்கிறேன். இது காரம். என் சாப்பாட்டு குச்சிகள். ஓ ஹை கடவுளே, நிறுத்துங்கள். ஓ இல்லை, உங்கள் முட்டையில் என் கூழ் உருகிறதா?
வாவ், let's try. ஆஹா, சுவையாக இருக்கிறது. நன்றி. அதை பிடித்து சுழற்றுகிறேன். அது எனது. ஓ பிஸ்ஸா! அதை திறக்கிறேன். சூடான பிஸ்ஸா. இப்போது நான் அதை சாப்பிடுவேன். நான் ஒரு துண்டை எடுப்பேன். என்ன வாசனை! எவ்வளவு சுவையாக உள்ளது. அற்புதமான பீட்சா. நான் இன்னொரு துண்டை சாப்பிடுகிறேன். நீங்களும் அதை திறக்கவும். ஆஹா, எனக்கும் பீட்சா இருக்கிறது. ஆனால் இது முழுவதும் பனியில் மூடப்பட்டுள்ளது. என்ன செய்யலாம்? இது கல்லில் இருந்து செய்யப்பட்டுள்ளது போல் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? ஆஹா, குளிர்ந்த பீட்சா ஆர்வமற்றதாக இருக்கிறது.
Oh my God.
ஏய், உண்ண வேண்டுமா? நன்றி, இது மிகவும் ருசியாக இருக்கிறது. இந்த முறை என்ன இருக்கோ என எண்ணுகிறேன். 1, 2, 3. நான் உன்னை வென்றேன். நான் இதை திறக்கிறேன். ஓ, கொஞ்சம் இனிப்பு.
உனக்கு என்ன நடைபெற்றிருக்கிறது?
நான் நினைக்கிறேன் இது ருசியாக இருக்கும். ஆனால் இது என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் நான் என்னுடையதை திறப்பேன். Super chips. இது என்ன பெரியதாக இருக்கின்றது. நான் சாப்பிட பார்க்கிறேன். ஓ ஓ, எனது நாக்கு நாக்கு பேர்கிறதே. எவ்வளவு கொடுமை! என்னை உதவுங்கள். இது வேலை செய்யவில்லை. ஏதோ ஒரு யோசனை வந்தது. ஒரு கண்ணி தண்ணீர் உதவும். அது போதும். ஒரு சிறிது ஊற்றுகிறேன். ஓ, என் நாக்கு எரிகிறது. இது வலிக்கிறது. ஓ, நன்றி. இது கைகூடியது என மகிழ்ச்சியாக உள்ளேன். அதனால் என்னிடம் இருக்கிறது இது திரவ கரமேல். இது எவ்வளவு உண்ணக்கூடியதாக இருக்கிறது. அருமை. நான் ஒரு கம்பியை எடுத்து கரமேல் குமிழிகள் செய்ய எண்ணுகிறேன். ஓ வாவ், அழகாகவும் சுவையாகவும் இருக்கிறது. நீங்களா? வேண்டாம், நன்றி. இதை நானா அல்லது நீயா? சரி, பார்த்து பார்ப்போம். என்னிடம் மெக்டொனால்ட்ஸ் இருக்கிறது. அதற்கு உள்ளே என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. இவைகள் நகெட்ஸ் சுவையாக இருக்கின்றன. இப்போ நான் எடுப்பேன். ஓ, இது சூடாக இருக்கிறது. இதை குளிர வைக்க வேண்டும். இந்த நகெட்ஸ் குளிர்ச்சியாக இருக்கின்றன. திறந்துடு. சரி. ஓ, இந்த பாக்ஸ் நக்கெட்ஸ். ஆனால் இதை என்ன செய்வது? அதை திறக்கலாம். இவைகள் உறைய வைத்த நக்கெட்ஸ். இதை எப்படி சாப்பிடுவது? முடியாதே, மிகவும் கடினமாக இருக்கிறது. மற்றும் எனக்கு ருசியானவை இருக்கின்றன. எனக்கென்னோ ஒரு யோசனை வந்துட்டது. அதை தலைமுடி டிவி பான் ஒரு முறை வைத்து சிறிது நேரம் பிடித்து மற்றும் ஆஹா, எவ்வளவு சூடாக இருக்கிறது. இதை கொஞ்சம் குளிர்த்தலாமா? ஆ, எவ்வளவு ருச்சிகரம். ஆம், நான் ஒரு சிறந்த திட்டத்தை கண்டுபிடித்தேன். என்ன? வாங்க பார்க்கல. வாவ், ஒரு காக்டெயில் பாரு. ஹே, ஓ, எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் இதை செய்வேன். ஏய், இது என்ன? ஒரு வெப்பமின்றி இருப்பு கூழ்பானமா? அதை எப்படி குடிப்பது? அதை என்ன செய்வது? ஓ, அது நன்றாக இருக்கிறது. நான் சாப்பிட நினைக்கிறேன். சுவையாக இருக்கிறது.
அற்புதம்.
ஓ, அதுவும் அருமையாக இருக்கிறது. என்ன அழகான கூலான் இருக்கும் காக்டெயில் மற்றும் மார்ஷ்மெல்லோக்கள். இப்போது நான் எனது இனிப்பான சாக்லேட் காக்டெயிலை குடிக்கிறேன். ஆம், எப்படி சுவையாக இருக்கிறது. நான் நிறைந்து விட்டேன். அது அருமையாக இருந்தது. நான் பார்ப்பேன். பன் கேக்குகள் மற்றும் சீரப்பும் வெண்ணெயும் எவ்வளவு சுவையாக உள்ளன. வாசனை மிகவும் கவர்ச்சிகரமாக இருக்கிறது. ஒரு கத்தி மற்றும் ஒரு மாத்திரை. நான் வாட்சல் ஒரு துண்டு வெட்டுகிறேன். இந்த சுவையான விஷயத்தை நாம் சுவைக்க வேண்டும். எவ்வளவு அழகு! நீங்கள் அவற்றை பூரிகவும்.
ஓ, நான் எடுத்துக்கொள்வதா? விடுங்கள். பனிக்கட்டியில தொங்கி கிடக்கும் வஃபிள்ஸ். அது என்ன? இவை கல்லால் செய்வதா? இவைகளை கடித்தல் முடியாது. என்ன செய்கிறோம்? ஹூம், நான் இவற்றை வெட்டுவேன். அத்தி மற்றும் மூரம்பும் எனக்கு உதவவில்லை. பரவாயில்லை, நான் மூங்கில்களை எடுப்பேன். என்ன செய்கிறாய்? பாதுகாப்பாக இருக்க இந்த முக்கியம். இதோ, இப்போது நாம் அதை முயற்சி செய்யலாம்.
அற்புதம்.
இது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது, ஆனால் நான் அதை சாப்பிட முடியும். ருசிகரமாக.